Pongal parisu தொகுப்பில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என முதலமைச்சர் mk stalin அறிவித்துள்ளது மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. Pongal பண்டிகையொட்டி ஆண்டுதோறும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஆயிரம் ரூபாய் பணம் அடங்கிய Pongal parisu தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த வருடம் அரசு அறிவித்த Pongal parisu தொகுப்பில் ஆயிரம் ரூபாய் பணம் குறித்த தகவல் இல்லாததால் மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். மிக்ஜாம் புயல் மற்றும் தென் மாவட்டங்களில் பெய்த மழையால் பாதிக்கப்பட்டவர்களை மீட்கும் பணியில் தமிழக அரசு ஈடுபட்டு வருவதால் ஆயிரம் ரூபாய் பணம் வழங்குவது குறித்து பின்னர் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் Pongal தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக முதலமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பொங்கலுக்கு முன்னதாகவே ரேஷன் கடைகளில் Pongal தொகுப்பு வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என்றும், மாதந்தோறும் பதினைந்தாம் தேதி வழங்கப்பட்டு வந்த மகளிர் உரிமைத் தொகைக்கான பணமும் Pongal திருநாளுக்கு முன்னதாகவே வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் எனவும் முதலமைச்சரின் இந்த அறிவிப்பால் மக்கள் இரட்டை சந்தோஷத்தில் உள்ளதாக கூறி வருகின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.